அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய வட்டம் என்னும் தொடருக்கான பதிவு. ப சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களுக்கான சாகித்ய அகாதமி விருது அது பற்றி காண இருக்கின்றோம். ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப இந்த அட்டவணையில பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து காலங்களாக நம்ம பிரித்திருக்கோம். இப்ப ஆண்டு, மூல நூல், அது எந்த மொழி, அதாவது மூல நூ நூலினுடைய மொழி எது, அந்த நூலை இயற்றிய ஆசிரியர் யாரு, இந்த நூலை மொழிபெயர்த்தவர் யாரு, எந்த மாதிரியான பெயர்ல அந்த நூலினுடைய தலைப்பு கொடுத்திருக்கின்றார், இதுதான். சரிங்களா? இப்ப முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆமுக்த மால்யதா அப்படிங்கிறது தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட நூல். எழுதியவர் மன்னர் கிருஷ்ண தேவராயர். மூக்கு ஜெகநாத ராஜா அவர்கள் தமிழ் மொழிபெயர்த்திருக்கின்றார். அதே பெயர் ஆமுக்த மால்யதா என்னும் பெயரைத்தான் வைத்திருக்கின்றார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு சொல்லி தான் வந்து பல பதிவுகளில் நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஆனால் அது உண்மை அன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மரளி மன்னிக்கே என்கின்ற மூல நூல், கன்னட நூல். அது கே சிவராம காரந்த் என்பவர் எழுதியிருக்கின்ற நூல். அதனை தமிழில் தீப சித்தலிங்க ஐயா அவர்கள் மண்ணும் மனிதரும் என்னும் தலைப்பில் நூலை மொழிபெயர்த்திருக்கின்றார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று யயாதி அல்லது யாயாதி அப்படின்னு சொல்லுவாங்க, மராத்திய மொழி நூல். வி எஸ் காண்டிகர் அவர் இயற்றிய நூல். கா ஸ்ரீ ஸ்ரீ என்பவர் மொழிபெயர்த்திருக்கின்றார் தமிழில் யயாதி என்னும் தலைப்பில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் வைசாகி அப்படிங்கிறது நூலினுடைய பெயர், கன்னட மொழி. சதுரங்கா என்பவர் இயற்றியிருக்கின்றார். கே வெங்கடாசலம் மொழிபெயர்த்திருக்கின்றார். தலைப்பு மௌன ஓலம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று மூன்று இது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கதைகளினுடைய தொகுப்பு இது. அதாவது நாடகங்கள், பல்வேறு ஆசிரியர்கள், ஏன்னா பல்வேறு இல்லையா, அதனால பல்வேறு ஆசிரியர்களால் இயற்றப்பட்ட நாடகங்கள். மொழிபெயர்த்திருப்பவர் சரஸ்வதி ராம்நாத். தலைப்பு இந்திய மொழி நாடகங்கள். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று நான்கு விஷகன்யா என்கின்ற நூல், மலையாள நூல். எஸ் கே பொட்டையக்காட் என்பவர் இயற்றியிருக்கின்ற நூல். தமிழில் குறிஞ்சிவேலன் அவர்கள் விஷக்கன்னி என்ற தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஐந்து பாக்கி இதிகாஸ் அப்படிங்கிற வங்காள மொழி நூல் பாதல் சர்க்கார் அவர்கள் எழுதிய நூல். பி பானுமதி அவர்கள் நீதி சரித்திரம் என்கின்ற தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஆறு ஆ சனானி ராத் அப்படின்னு சொல்லி பஞ்சாபி மொழி நூல். அதனை குருதயாள், அதாவது குரு தயாள் சிங் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா குருதயாள் சிங் அப்படிங்கிற ஆசிரியர் இயற்றியிருக்கின்றார். தமிழில் தீசா ராஜு அவர்கள் மங்கியதோர் நிலவினிலே என்று அவர் தமிழில் தலைப்பிட்டு மொழிபெயர்த்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சந்திரகிரிய தீரதல்லி கன்னட மொழி நூல் சார அபுபக்கர் எழுதியது. தமிழில் தீசு சதாசிவம் அவர்கள் சந்திரகிரி ஆற்றங்கரையில் என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மையழி புழை அயாடே தீரங்களில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூல் பார்த்தீங்கன்னாக்கா மலையாள மொழி நூல், எம் முகுந்தன் அவர்கள் எழுதியது. தமிழில் இளம் பாரதி அவர்கள் மையழி கரையோரம் என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது இதுவும் அதே மாதிரி தான் தொகுப்பு, ஒரிய மொழியினுடைய தொகுப்பு, கிருஷிகேஷ் பண்டா அவர்கள் தொகுத்த நூல். அதனை தமிழ்நாடன் அவர்கள் ஏழு கார்ட்டூன்களும் ஒரு வண்ண ஓவியமும் என்கின்ற பெயரில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இரண்டாயிரத்து ஆண்டு அக்னிசாட்சி என்கின்ற நூல் மலையாள மொழி, லலிதாம்பிகா அந்தர்ஜனம் என்பவர் இயற்றிய நூல். அதனை தமிழில் சிற்பி பாலசுப்ரமணியம் அக்னி சாட்சி என்கின்ற பெயரில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்று ஹாயாதிஜா சோனா ரோபோ லாக் அப்படிங்கிற நூலின் பெயர், இந்திய மொழியில் இருக்கின்ற நூல். அதனை இயற்றியிருப்பவர் போப்பாட்டி ஹீரா நந்தானி அவர்கள். தமிழில் ஆர் லட்சுமி நாராயணன் அவர்கள் எனது நினைவலைகள் என்கின்ற தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். அடுத்து இரண்டாயிரத்தி இரண்டு பனீஸ்வரநாத் ரேணுகி ஸ்ரேதா கஹானியா. கஹானி அப்படின்னா கதைன்னு அர்த்தம். இது வந்து இந்தி ஹிந்தி மொழி நூல். பனீஸ்வரநாத் ரேணு அவர்கள் இயற்றிய நூல். எஸ் பாலசுப்ரமணியம் அவர்கள் தமிழில் பனீஸ்வரநாத் ரேணு கதைகள் என்கின்ற தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி மூன்று ஐயப்ப பணிக்கருடைய கிருத்திகள் அப்படின்னு சொல்லி மலையாள மொழி நூல், ஐயப்ப பணிக்கர் அவர்கள் எழுதியது. நீல பத்மநாபன் தமிழில் ஐயப்ப பணிக்கரின் கவிதைகள் என்கின்ற தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி நான்கு பர்வா என்கின்ற கன்னட மொழி நூல். பர்வா அப்படின்னாலே பாருங்களேன் தமிழ் பெயர் மாதிரியே இருக்கு பாருங்களேன். எஸ் எல் பைரப்பா என்பவர் இயற்றிய நூல். அதனை தமிழில் பாவண்ணன் அவர்கள் பருவம் என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். அடுத்து இரண்டாயிரத்தி ஐந்து சிதம்பர ரகசியா என்கின்ற கன்னட மொழி நூல், கே பி பூர்ணச்சந்திர தேஜஸ்வி அவர்கள் இயற்றிய நூல். தமிழில் ப கிருஷ்ணசாமி அவர்கள் சிதம்பர ரகசியம் என்கின்ற பெயரில் மொழிபெயர்த்திருக்கின்றார்.
அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஆறு வங்காள மொழி தேர்வு செய்யப்பட்ட கவிதைகள் அந்த தொகுப்பை வந்து காஜி நஸ்ருல் இஸ்லாம் என்பவர் தொகுத்த நூல். அதனை புவியரசு புரட்சிக்காரன் என்கின்ற தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஏழு சாவித்ரி என்கின்ற ஆங்கில நூல் ஸ்ரீ அரவிந்தர் அவர் எழுதிய நூல். ஏ ஐ ரவி ஆறுமுகம் அவர்கள் தமிழில் சாவித்ரி இதயத்தை அள்ளும் இரவா காவியம் என்கின்ற தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி எட்டு யந்திரம் என்கின்ற மலையாள மொழி நூல் இயற்றியவர் மலையாற்றூர் ராமகிருஷ்ணன் அவர்கள். தமிழில் ப ஆனந்தகுமார் அவர்கள் இயந்திரம் என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பது பிரதம் பிரதுஸ்ருதி அப்படின்னு சொல்லி வங்காள மொழி நூல் ஆஷா பூர்ணாதேவி அவர்கள் இயற்றிய நூல். தமிழில் புவனா நடராஜன் அவர்கள் முதல் சபதம் என்கின்ற தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்து செங்கோல் இல்லாத்தே கிரீடம் இல்லாத்தே, அதாவது செங்கோல் இல்லாத்தே கிரீடம் இல்லாத்தே, இல்லாத்தேன்னா இல்லைன்னு அர்த்தம். அது வந்து மலையாள மொழி இயற்றப்பட்டது. நூறு நாடு ஹனீப் அவர்கள் எழுதிய நூல். அதனை தமிழில் நிர்மாலயா உமர் என்பவர் செங்கோல் இல்லாமல் கிரீடம் இல்லாமல் என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினொன்று தாரே காலி தாகி தேலா ஒடிய மொழி நூல் மனோரமா பிஸ்வால் மகாபத்ரா அவர்கள் இயற்றியது. தமிழில் இந்திரன் அவர்கள் பறவைகள் ஒருவேளை தூங்கி போயிருக்கலாம் என்கின்ற தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். அடுத்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தொகுப்பு நூல், கன்னட மொழி, பல கன்னட பெண் எழுத்தாளர்கள் எழுதிய நூல். அதனை தமிழில் ஜி நஞ்சுண் நஞ்சுண்டன் அக்கா என்கின்ற பெயரில் மொழிபெயர்த்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்று அவதேஸ்வரி என்கின்ற கன்னட நூல் எழுதியவர் சங்கர் முக்ஷி புனேகர் அவர்கள். தமிழில் இறையடியான் அவதேஸ்வரி என்கின்ற பெயரில் மொழிபெயர்த்தார். இரண்டாயிரத்தி பதினான்கு ஷாடோ ஃப்ரம் லடாக் ஆங்கில மொழி, அதான் ஷாடோன்னு நம்ம சொல்றோம், ஆங்கிலத்தில் சொல்றோம்னா ஷேடோன்னு சொல்றோம் இல்லையா, நிழல்ன்ற பொருள் அது. So shadow from Ladakh Bhabani Bhattacharya அவர்கள் எழுதிய நூல். தமிழில் சா தேவதாஸ் அவர்கள் லடாக்கிலிருந்து கவிழும் நிழல் என்கின்ற தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று chronicle of a corpse bearer அப்படின்னு சொல்லி ஆங்கில மொழி நூல் தான் சைரஸ் மிஸ் என்பவர் இயற்றிய நூல். தமிழில் திரிமாலன் ஒரு பிணந்தூக்கியின் வரலாற்று குறிப்புகள் என்கின்ற பெயரில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஆணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மலையாள மொழி நூல் எழுதியவர் நளினி ஜமீலா அவர்கள். அதனை தமிழில் பா விமலா எனது ஆண்கள் என்கின்ற பெயரில் மொழிபெயர்த்திருக்கின்றார். சரிங்களா? ஆக இது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருவரும் எந்த ஆண்டு எந்த மொழியில் இருக்கின்ற இந்த மூல நூல், அந்த மூல நூலை இயற்றியவர் யார், அதே சமயம் அதனை தமிழில் எந்த தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கின்றார், இதற்கான சாகித்ய அகாதமி விருது கிடைத்த அந்த பட்டியல் தான் இந்த பதிவில் நாம் பார்த்தோம் இப்ப. சரிங்களா? இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப்பா, இணைத்து படியுங்கள். அதே சமயம் இப்போ பார்த்தீங்கன்னா வகுப்பு வந்து யூஜிசி வகுப்பும் பிற தமிழ் வகுப்புகளும் போயின்னு இருக்குங்கப்பா. இதுக்கான மெட்டீரியல் வந்து நம்முடைய கற்பது தமிழில் வந்து கழிவு விலையோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது தள்ளுபடி விலையோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தொகுதிகள் மொத்தம் ஐந்து தொகுதிகள். சரிங்களா? இந்த சேனலுடைய Whatsapp நம்பரில் வந்து விவரங்கள் தெ தெரிவு பெற்று உங்களுக்கு எந்த தொகுதி வேணுமோ அதனை நீங்கள் வாங்கி பயன்பெறுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.